அதாவது தமிழ் சினிமா மட்டும் இல்லாமல் இந்தியன் சினிமா ஃபுல்லாக ரொம்ப நிறைய பெண் பாடகர்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம் ம் ம்
அவங்க பாடாத பாடல்களே கிடையாது. அப்படி தமிழ் சினிமாவில் இருந்த ஒரு பாட்டு ஹோல் இந்தியா ஃபுல்லாக உள்ள பாடகிகளுக்கு டஃப் கொடுத்த ஒரு பாட்டை நம்ம ஊர் எல்ஆர் ஈஸ்வரி அம்மா வந்து அடித்து ஜெயிச்சிருக்காங்க தெரியுமா?
ம்
அந்த பாட்டை பற்றி உங்களுக்கு?
அப்படியா? என்ன பாட்டு?
அம்மா, அதாவது சிவந்தமன் அப்படிங்கிற படத்தில் வந்து பட்டத்து ராணின்னு ஒரு பாட்டு வரும்.
ஆமாம்,
பட்டத்து ராணி பாடும் பாடல். அந்த படம் வந்து அந்த படத்தில் எகிப்தில் அது உண்மையிலே அந்த படத்துக்கு வந்து அவங்க வந்து என்னென்னா இப்போ ஃபாரின் போனாங்க.
செட்டு பயங்கரமாக இருக்கும். எகிப்து பிரமிடு மாதிரிலாம் செட்டு போட்டிருப்பாங்க. ஓ
அதாவது தமிழ் சினிமாவிலே வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபாரினில் ஷூட் பண்ணப்பட்ட படம் வந்து சிவந்தமன்.
ஓ
அவங்க டிரெக்டர் வந்து கூட்டு போயிருக்கிறாங்க. அதுக்கு முந்தின படம்லாம் பார்த்தீங்கன்னா அவர் ஒரே ரூம்குள்ளே முடிச்சிருப்பார்.
ஓகே. ஆமாம்.
ஸோ இந்த படத்துக்காக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தமிழ் சினிமாவில் ஃபாரின் ஆல்ப்ஸ் மலை, ஃப்ரான்ஸு, சுவிட்சர்லாண்டு இதுக்கெல்லாம் போன படம் வந்து சிவந்தமன்.
ஓ ஓ ஓ ஓ
அந்த படத்தோட சப்ஜெக்ட் உங்களுக்கு தெரியும். அந்த பாட்டை வந்து அந்த மாடுலேஷன் வராமல் நிறைய பாடகிகள் வந்து ஈவன் ஆஷா போன்ஸ்லே கூட வந்து எனக்கு இது வரல, நீங்கள் வேறு பாடல்களை வச்சு ஷூட் பண்ணிக்கன்னு சொல்லி அவங்களே ட்ராப் பண்ணிட்டு போன ஒரு பாட்டை அப்படியே தத்ரூபமாக எடுத்து பாடி, உங்களுக்கு தெரியும் காஞ்சனா தான் அந்த பாட்டுக்கு வந்து டான்ஸ் ஆடி இருப்பாங்க.
ஆ ஆமாம். ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த சாட்டையை கொண்டு சவுக்கு கொண்டு அடிக்கிற மாதிரி
அதில் வந்து பாடுறத விட அப்படின்னு ஒரு எஃபெக்ட்.
அதை தான் அந்த மாடுலேஷன்ஸ், அந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸ் தான் வர நிறைய பாடகிகள் வந்து கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க.
ஆமாம். ஆ ஓகே.
ஸோ எல்லாராலையும் ரிஜெக்ட் பண்ணி பட விட்ட ஒரு பாடலை வந்து நம்ம எல்லாரும், ஆமாம் ஆமாம், எல்லாரும் எல்லாரும் பாரு நல்ல ரைமிங் உங்களுக்கு.
எல்லார் ஈஸ்வரி வந்து பாடி ஹிட் பண்ணியிருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு தகவல் சொல்லியிருக்கீங்க. உண்மையிலேயே தெரியாத ஒரு தகவல். சங்கருக்கெல்லாம் முன்னோடியாக இருந்திருக்கார் அந்த டேரக்டர் இல்லையா?
ம் ம் ம்.